தீபாவளிக்கு வெளியூர்ல இருந்து நம்ம சாத்தூருக்கு வர்ற மக்களே, உங்க கையில ஒரு ஆறு லட்சம் இருந்தா எடுத்து வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தரமான இடம் கொண்டு வந்திருக்கேன். இது பாத்தீங்கன்னா நியர்லி ஒரு ரெண்டு சென்ட் இருக்கும். ஒன்னு புள்ளி ஒன்பது சென்ட்ல கிழக்கு பார்த்து ஒரு டிடிசிபி ரெரா அனுமதியோட உள்ள ஒரு இடம். ஃபுல்லா வந்து உங்களுக்கு தார் ரோடுல இங்க பாத்தீங்கன்னா இதோட ரோடு அகலம் எவ்வளவு இருக்குன்னா பதினெட்டே கால் அடி இருக்கும், நீளம் நாற்பத்தஞ்சு அடி இருக்கும். இதுல அழகா வந்து ஒரு ரெண்டு பெட்ரூம் அழகா கட்டிடலாம். இங்க வடகிழக்குல ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி போட்டுக்கலாம். தென்கிழக்கு ஒரு கிச்சனு, நடுவுல ஒரு மத்திய ஸ்தானத்துல ஆளு, ரெண்டு பெட்ரூம், ஒரு அட்டாச் டாய்லெட் பக்காவா கொடுக்கலாம். ஒரு அறுநூறு டு அறுநூத்தம்பது சைடுல சூப்பரா கட்டலாம். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரா இருக்கும். இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னா நம்ம கோவில்பட்டி எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்கும், சன் இந்தியா பப்ளிக் ஸ்கூல் இருக்கும், அப்புறம் சாய்பாபா கோயில் இருக்கும், அதுக்கு எதிர்த்தாப்புல Balaji Garden இருக்கு. இந்த லேஅவுட்ல தான் பிளாட் நம்பர் நூத்தி பன்னெண்டு ஒன்னு புள்ளி ஒன்பது சென்ட் கிழக்க பார்த்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட பட்ஜெட் ஒரு சென்ட் மூணே கால் லட்சம். இந்த ஒன்னு புள்ளி ஒன்பது சென்ட் சேர்த்து மொத்தமே ஆறு லட்சத்துல உங்களுக்கு பத்திர செலவும் பட்டாவும் ஃப்ரீயா கொடுத்துறோம். கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க.